உலகத்தாரோட சேரவே சேரக்கூடாது அப்படிங்கிற ரீதியெல்லாம் சொல்லியிருக்குது. அதை வச்சு தான் ஜனங்க தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க கிறிஸ்தவர்கள். ஒரு வசனத்தை எடுக்கிறேன் பாருங்க, திருப்புவோம். 2 கொரிந்தியர் 6:14. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? இந்த வசனம் ரொம்ப பிரபலமான வசனம். நமக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறாங்க. இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு கிளி கிளின்னு கிழிக்க வேண்டியது சிலர். அதாவது அவிசுவாசிகளோட ஒண்ணுமே வச்சுக்க கூடாதுங்கிறதுக்கு இந்த வசனத்தை ஒரு பெரிய காரணம் காட்டி, எதுவுமே நம்ம உலகத்தாரோட வச்சுக்கவே கூடாதாக்கும், உலகத்தான் வந்து நம்மளுக்கு எதிரியாக்கும், நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக்கும், அவன் வந்து அவனுக்கு வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாதாக்கும், அவனோட சேரவே கூடாது, அவனோட ஒரு வீட்டில் இன்னொரு குடுத்தனமாக இருக்கிறது கூட தவறு அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கெல்லாம் போயிடுறாங்க சிலர். கிடையவே கிடையாது. என்ன சொல்லியிருக்குன்றது கவனிக்கணும். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. எல்லாம் சொல்லுங்க, பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. Do not be yoked together. Yoked togetherனா நம்முடைய மென்டாலிட்டிலையும் திங்கிங்லையும் பழக்க வழக்கங்களையும் எல்லாவற்றிலையும் அப்படியே அவர்களோடு ஒன்றாயிடக்கூடாது அப்படிதான் சொல்றாரு. எத்தனை பேர் நினைக்கிறீங்க அது நியாயம்னு? நம்முடைய மென்டாலிட்டியில், எண்ணத்தில், பழக்க வழக்கங்களில் அவர்களை போலவே அந்த ஊரில் இருக்கிறதுனால, அந்த சமுதாயத்தில் இருக்கிறதுனால, அந்த கலாச்சாரத்தில் இருக்கிறதுனால நம்முடைய பழக்க வழக்கங்களையும் அவங்கள பார்த்து அமைத்துக் கொள்ளக்கூடாது, நம்முடைய பிலீஃப்ஸையும் அவங்கள பார்த்து மாற்றி கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது ஒழிய அவங்களோட வேலையே செய்யக்கூடாது, வாழவே கூடாதுன்னு நான் சொல்லலை. அப்படி சொல்லி இருந்தா தானியேல் எப்படி வேலை செஞ்சாரு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எப்படி வேலை செஞ்சாங்க, யோசேப்பு எப்படி வேலை செய்தாரு, இன்னும் எத்தனையோ உதாரணங்கள் காட்டலாம். அவங்கெல்லாம் எப்படி வேலை செய்தார்கள். புதிய ஏற்பாட்டு காலத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் அவங்கவங்களாம் ரோமாபுரியில் பார்த்தீங்கன்னா பெரிய செல்வந்தர்கள், அதுவும் பெரிய அந்த சாம்ராஜ்யத்தில் பெரிய முக்கிய பங்கு வைத்த அதிகாரிகளுடைய மனைவிகள் அவங்கெல்லாம் கூட சபையில் இருந்தார்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் போய் சேர்ந்துருக்குது. அந்த சமுதாயத்தில் தான் வாழ்ந்தார்கள், அங்கே தான் சபை இருந்தது. சுவிசேஷம் அவர்களுக்கெல்லாம் போயிருக்குது. அவர்களெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்த ஆண்டவரை பின்பற்றுற அளவுக்கு அங்கே ஆயிருக்குது. ஆகவே உலகத்தில் தான் இருக்கிறோம், உலகத்தில் தான் வேலை செய்யணும். ஆனால் உலகத்தாரை போல இருக்கக்கூடாது. அதைத்தான் வேதவசனம் சொல்லுது ஒழிய இதை வந்து தவறாக எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.